இன்றைக்கு நெத்திலி மீன் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். நெத்திலி மீன் அவியல். கேரளாவில் இந்த ரெசிபி ரொம்பவே ஃபேமஸ். சாப்பிட்றதுக்கே செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த அவியல் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு நெத்திலி மீன் வந்து வாங்கியிருக்கேன். தலை எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. வாலையும் கட் பண்ணிடுங்க. மீனுக்கு நடுவில் ஒரு கட் போட்டு மீனில் இருக்க முள்ளையும் வந்து எடுத்துடலாம். நாம் இந்த மீனில் ஒரு பொரியல் மாதிரி பண்ணுறதுனால முள்ளெல்லாம் எடுத்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கும் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லைன்னா முள்ளோடு சேர்ந்து சாப்பிடவே முடியாது. நெத்திலி மீனில் இந்த மாதிரி முள்ளெல்லாம் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்துடும். நீங்கள் இந்த அவியலை வந்து கிழங்கால் மீனில் கூட வந்து செஞ்சுக்கலாம். எல்லாமே டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். இந்த முள் எடுக்கிறது ரொம்ப ஈஸியான வேலை தான். நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து எல்லா முள்ளையும் வந்து எடுத்து முடிச்சிட்டேன். இந்த நெத்திலி மீன் அவியல் வந்து நான் கேரளா போயிருக்கும்போது வந்து சாப்பிட்டேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கு பிறகு ரெசிபி சர்ச் பண்ணி நான் அடிக்கடி வந்து வீட்டில் செய்வேன். ஸோ இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி, கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அவியல் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கையளவுக்கு துருவின தேங்காய், நாலு பல் பூண்டு, ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் வந்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் வந்து சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து பல்ஸில் வச்சு ரெண்டு சுற்று அரைச்சிட்டு வந்த பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதே மாதிரி பல்ஸில் வச்சு அரைச்சிக்கணும். இது வந்து பேஸ்ட் ஆகிடக்கூடாது, கொர கொரப்பாக தான் வந்து இருக்கணும். இப்போ இந்த அவியலுக்கு தாளிச்சிக்கலாம். நான் ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பொதுவாக கேரளா ரெசிபீஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சி வந்த பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம கழுவி வச்சிருந்த நெத்திலி மீனை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மீனுக்கு மேலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு லேசாக கலந்து விடுங்க. அந்த மீன் வந்து ரொம்ப நொறுங்கிடக்கூடாது. நெத்திலி மீன் வந்து ஈஸியாக வெந்துடும். ஸோ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த மஞ்சள் தூள், உப்பு எல்லாமே நல்லா கலந்து வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இனி வந்து நான் சொன்ன மாதிரி தான் ரொம்ப மீனை வந்து நொறுக்கிடக்கூடாது. மீன் வந்து ரொம்ப நொறுங்கிருச்சுன்னா மீன் புட்டு மாதிரி வந்து ஆகிடும். ஸோ மசாலாவையும் சேர்த்து லேசாக கலந்து விடுங்க. அந்த மசாலா தான் இதுக்கு ஹைலைட்னே சொல்லணும். இந்த மீன் சாப்பிட்றதுக்கு லேசான புளிப்போட செம சூப்பராக இருக்கும். ஸோ நான் மூடியை போட்டு ஸ்லோ ஃபைரில் ஒரு மூணு நிமிஷம் வந்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான், மீன் அவியல் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மெத்தடில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து மீனான வந்து பண்ணும்போது இது ஒரு சைட் டிஷ்ஷாக வந்து பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கேரளாவில் இந்த மீன் அவியல், மோர் குழம்பு, அப்புறம் இந்த பெரிய ரைஸோடு வந்து தருவாங்க. நீங்கள் கேரளாவில் இந்த மாதிரி வந்து சாப்பிட்ருக்கீங்களான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.